என் பெயர் ஆதித்யா விக்ரம். அந்த நாள் என் நினைவில் பசுமையாக இருந்தது. பாட்டியுடன் நான் அவருடைய உயிர்த் தோழியின் வீட்டிற்குச் சென்றேன். நகரத்தின் ஆரவாரத்திலிருந்து வெகு தொலைவில் அமைதியான அந்த கிராமத்தில் தான் பாட்டியின் தோழி வசித்து வந்தார். என் பெற்றோர் விபத்தில் அகால மரணமடைந்த பிறகு பாட்டிதான் என்னை கவனித்து வளர்த்தார். எங்கள் கிராமத்து நிலங்களில் வருமானம் ஏராளமாக இருந்தது. வீட்டில் எந்த குறையும் இல்லை. ஆனால் பாட்டியின் மனதில் மட்டும் ஒரு குறை ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த வீட்டில் ஒரு மருமகள் இல்லையே என்று. நான் சிரித்துக்கொண்டே அதை காற்றில் பறக்க விடுவேன். ஏனென்றால் என் மனதுக்கு பிடித்த, நான் கற்பனை செய்திருந்த சிறந்த பெண் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை. ஆனால் பாட்டியுடன் அந்த கிராமத்திற்கு சென்றபோது தான் என் வாழ்க்கை ஒரு புதிய திருப்பத்தை அடைந்தது. பாட்டியின் தோழியின் பேத்தி என் பாட்டிக்கு பிடித்துப் போனது. என்னை திருமண பலி ஆடாக மாற்றுவதில் பாட்டி தீவிரம் காட்டினார். மீண்டும் நகரத்திற்கு திரும்பும் போது அவளும் என்னுடன் இருந்தாள். சிவப்பு பட்டு சேலையில் என் மனைவி என்ற பெயருடன். நான் என் மனைவியைப் பற்றி மனதில் கட்டி வைத்திருந்த கோட்டை நொறுங்கிப் போயிருந்தது. கிராமத்திலேயே முடிவு செய்துவிட்டேன். அவளுக்கு நான் ஒருபோதும் மனைவியின் தகுதியை கொடுக்கப் போவதில்லை. அது ஒரு விடுமுறை நாள். அதனால் எழுவதற்கு எனக்கு அவசரம் இல்லை. மணி பத்து தாண்டி என் தூக்கம் முழுமையடைந்த பிறகு புத்துணர்ச்சி பெற குளியலறைக்குச் சென்றேன். வெளியே வந்தபோது நான் அணிய வேண்டிய வெள்ளை நிறச் சட்டை கட்டிலின் மேல் நேர்த்தியாக வைக்கப்பட்டிருந்தது. இன்று வெள்ளைச் சட்டை அணிய சொல்கிறாள் என்று புரிந்தது. அவள் கையால் செய்த தேநீரை குடிக்கலாம். அவள் சமைத்த உணவை சாப்பிடலாம் என்றால் அவள் வைக்கும் உடையை அணிவதில் எந்த தவறு இருக்கப் போகிறது? ஆனால் ஒரு விஷயம் எனக்கு புரியவே இல்லை. நான் எந்த நேரத்தில் எழுந்தேன் என்று இந்த பெண்ணுக்கு எப்படி தெரிந்தது? நான் விழித்த அதே நேரத்தில் சரியாக சட்டையை கொண்டு வந்து வைத்து விடுவாள். அல்லது எனக்கு தலை வலிக்கும் போதோ தேநீர் குடிக்க வேண்டும் என்று தோன்றும் போதோ நான் கேட்காமலேயே தேநீருடன் வந்து நிற்பாள். நான் அவளிடம் மனைவி என்ற உரிமையில் கட்டளைகளை போட்டதில்லை. அவளை என் அடிமையாக்கவும் இல்லை. ஆனாலும் அவள் தானாகவே என் எல்லா வேலைகளையும் செய்து முடித்தாள். ஒரு நல்ல மனைவிக்கான அத்தனை கடமைகளையும் அவள் செவ்வனே செய்தாள். இருந்தும் என்னால் அவளை ஏற்றுக் கொள்ள முடியவில்லை. அவள் கிராமத்துப் பெண். நான் நகரத்துக்காரன். எனக்கு ஒரு மனைவியிடம் தேவைப்படும் தன்னம்பிக்கை, துணிச்சல், திறமை ஆகியவை அவளிடம் இல்லை. அவள் அழகாகத்தான் இருக்கிறாள். ஆனால் அழகு மட்டுமே எல்லாமும் இல்லையே. வெறும் அழகை மட்டும் வைத்து முழு வாழ்க்கையையும் கடக்க முடியாது. எந்த ஒரு மனிதனைப் போலவும் அழகை நானும் ரசிப்பேன். ஆனால் ஒரு மனிதரை அழகாகக் காட்டுவதற்கு வெறும் முகத்தோற்றமும் உடலமைப்பும் மட்டும் போதாது. அதற்கு அப்பாலும் சில விஷயங்கள் தேவை. தலை சீவி முடித்துவிட்டு கீழே சென்றேன். அதற்குள் அவள் சிற்றுண்டியை மேசையில் வைத்திருந்தாள். சாப்பிட்டு முடித்துவிட்டு சும்மா பொழுதுபோக்கிற்காக புல்வெளியில் அமர்ந்து செய்தித்தாள் படிக்க ஆரம்பித்தேன். வழக்கமாக எனக்கு செய்தித்தாள் படிக்கும் பழக்கமோ ஆர்வமோ இல்லை. விடுமுறை நாளை கழிக்க வேண்டியிருந்தது. பாட்டி ஊரிலிருந்து திரும்பி வர இன்னும் ஒரு வாரம் இருந்தது. திடீரென யாரோ என்னைப் பார்ப்பதுபோல் ஒரு உணர்வு. நிமிர்ந்து வலப்புறமும் இடப்புறமும் பார்த்தேன். யாரும் இல்லை. மீண்டும் செய்தித்தாளைப் படிக்க ஆரம்பித்தேன். சில வினாடிகளுக்குப் பிறகு மீண்டும் அதே உணர்வு. இந்த முறை சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு நேராக முன்னால் பார்த்தேன். அந்தப் பெண் சமையலறையின் சாளரம் புல்வெளிக்கு திறந்திருந்தது. அதில் அவள் திருட்டுத்தனமாக என்னைப் பார்த்துக் கொண்டிருந்தாள். அவளுடைய திருட்டுத்தனம் பிடிபட்டுவிட்டது. அதனால் சட்டென்று சாளரத்தில் இருந்து மறைந்து விட்டாள். எனக்கு ஏதோ வித்தியாசமாக இருந்தது. இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிகாலையில் நான் தூங்கிக் கொண்டிருந்தபோது ஒரு சலசலப்பால் கண் விழித்தேன். போர்வையை விலக்காமல் உள்ளிருந்தே பார்த்தேன். அந்தப் பெண் என் முகத்தை உற்றுப் பார்த்துக் கொண்டிருந்தாள். அவள் எப்போதும் என்னை இப்படித்தான் பார்க்கிறாளா? ஆனால் ஏன்? என் மனம் குழம்பிப் போனது. நான் இதே சிந்தனையில் ஆழ்ந்திருந்தபோது அவள் என் அருகில் வந்து நின்றாள். அவள் உடுத்தியிருந்த உடைகளிலிருந்து வந்த வாசனை என் அருகிலேயே தெரிந்தது. அவள் குளித்துவிட்டு வந்தது போல் அத்தனை நறுமணத்துடன் இருந்தாள். நறுமணத்துடன் உடைகளையும் நன்றாக அணிந்திருந்தாள். அவள் எனக்கு தேநீருடன் வந்தாள். கவனமாக என் முகத்தைப் பார்த்தாள். அவள் ஏதோ சொல்லத் துடிப்பது போல் எனக்குத் தோன்றியது. ஏதேனும் வேண்டுமா? என்று கேட்டேன். இல்லை என்று சொல்ல ஆரம்பித்தவள் திடீரென பேச்சை நிறுத்திவிட்டாள். நான் தேநீரை கையில் எடுத்து பருகத் தொடங்கினேன். பிறகு அவள் பேசினாள். நாம் வெளியே போகலாமா? தன் மனதிலிருந்ததை சொல்லிவிட்டாள். நான் தேநீரை மீண்டும் மேசையில் வைத்துவிட்டு ஆச்சரியத்துடன் அவளைப் பார்த்தேன். எங்கே? என்று கேட்டேன். இல்லை, வானிலை நன்றாக இருக்கிறது. நாம் வெளியே போகலாம் என்று நினைத்தேன். திரைப்படங்களில் வருவது போல கதாநாயகனும் கதாநாயகியும் போவார்களே அதுபோல் என்று வெட்கத்துடன் தன் சடையை பிடித்தபடி இழுத்துவிட்டுக் கொண்டு சொன்னாள். ஓகோ, இவ்வளவு கற்பனையா இந்த அம்மாவுக்கு? நான் ஏதோ ஹீரோவாம். இவள் எந்தப் படத்தில் ஹீரோயினாக தன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறாள்? தேநீரை ஒரு மடக்கு குடித்துவிட்டு மனதுக்குள் கேலிச்சிரிப்புடன் பேசினேன். இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது. நான் பிஸியாக இருக்கிறேன் என்று கறாரான குரலில் பதிலளித்தேன். அடுத்த கணம் நான் அந்தப் பெண்ணின் முகம் வாடிப் போனதைக் கண்டேன். சிறிது நேரம் முன் அங்கே இருந்த மகிழ்ச்சியின் நிறங்கள் இப்போது மறைந்து சோகம் படர்ந்திருந்தது. அவள் வேண்டுமென்றே பார்வையைத் தவிர்த்துவிட்டு ஓட்டமும் நடையுமாக உள்ளே சமையலறைக்குள் சென்றுவிட்டாள். இப்போது சமையலறையின் ஏதோ ஒரு மூலையைப் பிடித்துக்கொண்டு அழுது தன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வாள் என்று எனக்குத் தெரியும். நான் இன்னும் வெகு நேரம் அதே புல்வெளியில் உட்கார்ந்திருந்தேன். பிறகு உள்ளே சென்று தொலைக்காட்சியைப் போட்டுக்கொண்டு அமர்ந்தேன். அதே சமயம் என் கண்கள் அங்குமிங்கும் தேடின. எங்கே போனாள்? கண்ணில் படவில்லையே. அவளைப் பார்க்க வேண்டும் போல் இருந்தது. தண்ணீர் குடிக்கும் சாக்கில் சமையலறைக்குச் சென்றேன். அங்கு அவள் இல்லை. பிறகு ஏதோ யோசனையில் என் அறைக்குச் சென்றேன். அங்கும் அவள் இல்லை. அப்படித் தேடிக்கொண்டே ஒரு அறையைக் கடந்து சென்றபோது உள்ளே விம்மும் சத்தம் கேட்டு என் கால்கள் அங்கேயே நின்றுவிட்டன. நான் காது கொடுத்துக் கேட்டேன். அவள் தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்தாள். கடவுளே, ஏன் நீ எப்போதும் எனக்கு மட்டுமே இப்படிச் செய்கிறாய்? இவ்வளவு பெரிய உலகின் அதிபதி நீ. எனக்கு ஒரு சிறிய மகிழ்ச்சிகூட கிடைக்காதா? நீதானே எல்லாவற்றிற்கும் உரிமையாளன். நீ நினைத்தால் எதையும் செய்ய முடியும். அப்படியிருக்க ஏன் எனக்கு மட்டும் இப்படி? நான் கதவருகிலிருந்து விலகி மீண்டும் சோபாவில் வந்து உட்கார்ந்தேன். ஏன் என்று தெரியவில்லை. அந்தப் பெண் அழுவது எனக்குப் பிடிக்கவில்லை. என் நடத்தையைப் பற்றி எனக்கு இப்போது வருத்தமாக இருந்தது. ஏன் அவளுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றவில்லை? அவளுடன் வெளியே சென்றால் என்ன ஆகிவிடும்? அவள் ஒன்றும் என் வாழ்நாள் முழுவதும் துணை இருக்கப் போவதில்லை. இந்த வீட்டில் அவள் சில நாட்களுக்கு மட்டும்தானே இருக்கப் போகிறாள். பாட்டி வந்ததும் அவர் கொண்டு வந்த இந்தப் பரிசை நான் அவரிடமே திருப்பி அனுப்பிவிடுவேன் என்ற முடிவை ஆரம்பத்திலிருந்தே என் மனதில் நான் உறுதியாக வைத்திருந்தேன். அதனால்தான் அவளைப் பார்க்கும்போதெல்லாம் அவள் என் வீட்டில் நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை என்று நினைத்துக் கொண்டேன். என் மனதில் அவள் மீது எந்த உணர்வும் வரவில்லை. ஆனால் இப்போது அவள் அழுகிறாள். நான் சோபாவில் அமர்ந்து ஒரு புத்தகம் படித்துக் கொண்டிருந்தேன். ஒரு மணி நேரம் கழித்து அவள் படிக்கட்டிலிருந்து கீழே இறங்கி வந்தாள். அவளது முகத்தைக் கூர்ந்து கவனித்தேன்.
அங்கே கண்ணீரோ கவலையின் சுவடோ தெரியவில்லை. ஒருவேளை தன் பலவீனத்தை என் முன் காட்ட விரும்பவில்லை போல். கேள் அவள் சமையலறைக்குள் செல்ல முற்பட்டபோது நான் அழைத்தேன். இன்று நீ சமைக்க வேண்டாம். நாம் வெளியே போய்ச் சாப்பிடலாம். நாமா? அவள் ஆச்சரியத்துடன் கேட்டாள். ஆம், நாம். அதாவது நாம் இருவரும். சரிங்க என்று அவள் புன்னகைத்தாள். இன்னும் நல்ல உடைகளை அணிந்து கொள். இந்த கந்தலான உடையில் வெளியே போனால் எல்லோரும் பார்த்து சிரிப்பார்கள் என்று சொன்னேன். சரிங்க என்று அவள் சிரித்தபடியே அறைக்குள் சென்று விட்டாள். ஏனோ தெரியவில்லை, இந்த முறை எனக்குள் ஒருவித அமைதியை உணர்ந்தேன். இதுதான் என் வாழ்க்கையில் நான் விரும்பியது. ஒரு மனைவி என் கையைப் பிடித்து தெருவில் நடக்க வேண்டும். உணவகங்களில் ஒன்றாக சாப்பிட வேண்டும். ஆனால் நான் கற்பனை செய்த வழியில் அது நடக்கவில்லை. நாங்கள் இருவரும் மாலை ஐந்து மணிக்கே வீட்டை விட்டு புறப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் கழித்து திரும்பினோம். நான் சோர்வாக இருந்ததால் சிறிது நேரம் ஓய்வெடுக்க என் அறைக்கு சென்றேன். எல்லாம் இயல்பாக இருந்தது. ஒரு நாள் இந்த பைத்தியக்காரப் பெண் என் விருப்பமான சட்டையை சலவை செய்யும்போது எரித்துவிட்டாள். இந்த கஷ்டத்தை அவள் என்னிடம் மறைத்திருக்கலாம். ஆனால் அவள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். நான் மன்னிப்பு கேட்கிறேன். உங்களுடைய மிகவும் பிடித்த கருப்பு சட்டையை நான் அயர்ன் செய்யும் போது எரித்துவிட்டேன் என்றாள் கண்ணீருடன். இதற்காகவா இத்தனை முதலைக் கண்ணீர்? இதற்கு ஏன் இவ்வளவு அழ வேண்டும் என்று சாதாரணமாக கேட்டேன். இல்லை, இல்லை, எனக்கு மிகவும் வெட்கமாக இருக்கிறது என்றாள் அவள். நீ சாதாரணமாக இதை மறைத்திருக்கலாமே. என்னிடம் வேறு கருப்பு சட்டைகள் நிறைய இருக்கின்றன. ஒவ்வொரு சட்டைக்கும் நான் கணக்கு வைப்பதில்லை என்றேன். உடனே காவ்யா சொன்னாள், நான் உங்களிடம் பொய் சொல்லலாம். ஆனால் கடவுளிடம் பொய் சொல்ல முடியாதே. அவருக்கு எல்லாமே தெரியும் அல்லவா? எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த உலகில் இப்படி ஒரு அப்பாவி கிராமத்து பெண்ணும் இருக்கிறாளா என்று வியந்தேன். அன்று முழுக்க நான் அவளைப் பற்றியே தான் யோசித்துக் கொண்டிருந்தேன். நகரத்தில் படித்த நாகரிகமான மனைவிகள் தங்கள் கணவன் மீது ஆதிக்கம் செலுத்துவதைப் பற்றியும், சமையல் செய்ய மறுப்பது, குழந்தைகளை கவனிக்காமல் எப்போதும் அலங்காரத்துடன் திரிவது, பிற ஆண்களுடன் சிரித்துப் பேசுவது என்று என் நண்பர்கள் குறை கூறுவதை கேட்டிருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையிலோ நான் முற்றிலும் மாறுபட்ட ஒரு பெண்ணை பார்த்தேன். இது போன்ற ஒரு பெண்ணை நான் இதுவரை கண்டதில்லை. சில மனைவிகள் கணவன் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் குறை கண்டுபிடித்து எதிர்த்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் காவ்யாவோ அவளிடம் இரவு என்பது வெள்ளை நிறம் என்று நான் சொன்னாலும் என் கணவனுக்கு பிடித்திருந்தால் அதுதான் உண்மை என்று சம்மதிக்கும் மனப்பான்மை கொண்டவள். இந்த பெண் தன் கணவனை கடவுளாக பார்க்கும் பாரம்பரிய மனப்பான்மை உடையவள். இந்த வீட்டிற்குள் அவள் வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது. உங்களுடைய அன்பை எனக்கு காட்டுங்கள் என்றோ இந்த கட்டிலில் படுப்பது என் உரிமை என்றோ அவள் ஒருபோதும் சொன்னதில்லை. ஆனால் அவள் தினமும் இரவு உறங்கு உறங்குவதற்கு முன் ஏதாவதொரு விசித்திரமான தலைப்பை எடுத்து என்னிடம் கேள்வி கேட்பாள். நான் சலிப்புடன் ம் என்றோ ஆமாம் என்றோ பதில் சொல்வேன். சில சமயம் கோபத்தில் கடிந்து பேசுவதும் உண்டு. ஆனால் என் கோபத்திற்காக அவள் ஒருபோதும் வருத்தப்பட்டதில்லை. ஆனால் இன்றோ அவள் மௌனமாக உறங்க படுத்துவிட்டாள். தினமும் இரவு நேரத்தில் அவளின் அரட்டைகள் எனக்கு எரிச்சலூட்டின. ஆனால் விசித்திரமாக இன்று பேசாதபோது எனக்குள் ஒரு குழப்பம் உருவானது. இன்று காலை நான் அலாரம் வைக்க மறந்ததால் கடிகாரம் ஒலிக்கவில்லை. நேரம் கடந்து போகவே காவ்யா என்னை எழுப்ப அருகில் வந்தாள். அவள் தொட்டபோது எனக்குள் ஒரு வெறுப்பு உண்டானது. என்ன தைரியம் இருந்தால் என்மேல் கை வைப்பாய்? நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? உன்னை என்னை தொடுவதற்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தார்கள்? இந்த நல்ல மனைவி வேஷத்தை கட்டிக்கொண்டு நடிப்பதை நிறுத்து. உள்ளுக்குள் எரிந்த எரிமலைக்கு வெளியே வர வழி கிடைத்தது போல் சத்தமாக கத்தினேன். என் கோபம் உச்சத்தை அடைந்தது. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிவதைக் கண்டேன். வெளியே போ என்று கத்தினேன். அப்போதுதான் நினைவுக்கு வந்தது, இந்த படிப்பறிவில்லாத கிராமத்து பெண்ணுக்கு கெட் அவுட் என்ற ஆங்கில வார்த்தை புரியாதே. உடனே நான் அவளின் கையை பிடித்து வலுக்கட்டாயமாக அறைக்கு வெளியே தள்ளி கதவை பூட்டிக் கொண்டேன். பிறகு கட்டிலில் வந்து விழுந்தேன். வெகு நேரத்திற்கு பிறகு என் மனம் சற்றே சமாதானம் அடைந்த போது மீண்டும் படுத்தேன். எப்போது தூங்கி போனேன் என்று தெரியவில்லை. பகல் பன்னிரண்டு மணிக்கு விழித்தேன். லேசாக தலை வலித்தது. காலை ஏழு மணிக்கு நடந்த சம்பவம் இன்னும் என் மனதில் புதிதாக இருந்தது. இன்றும் எப்போதும் போல அவள் வைத்திருந்த சட்டையோ மேசையின் சிற்றுண்டியோ இல்லை. அவள் என் மீது கோபமாக இருக்கிறாள் என்று புரிந்து கொண்டேன். நான் அவளிடம் மிக மோசமாக நடந்து கொண்டேன். இது தவறு என்று என் மனதுக்குள் ஒரு குரல் கேட்டது.
சமையலறைக்குச் சென்று எனக்கே சிற்றுண்டி தயாரிக்க ஆரம்பித்தேன். இத்தனை நாட்களாக அவள் கையால் செய்யப்பட்ட உணவை சாப்பிட்டு பழகிவிட்டதால் எனக்கென்று சமைக்கும் பழக்கம் அறவே போய்விட்டது. சமைக்க முடியாமல் சிற்றுண்டி எதுவும் உண்ணாமலேயே சமையலறையிலிருந்து வெளியே வந்து சோபாவில் சாய்ந்தேன். பிறகு திடீரென எழுந்து அவள் எங்கே போனாள் என்று வீட்டின் எல்லா அறைகளிலும் தேட ஆரம்பித்தேன். எங்கும் காணவில்லை. என் பதற்றம் மேல் மேலும் அதிகமானது. தண்ணீரிலிருந்து வெளியேறிய மீனைப் போல் தவித்தேன். எங்கே போனாள் என்று நினைத்தேன். மாடிப்படியிலிருந்து இறங்கும் போது என் மனம் பேசியது. எங்கே போனாள்? போனால் எனக்கென்ன? அவள் எங்கேயாவது போகட்டும். இந்த வீட்டை விட்டு போக வேண்டும் என்றுதான் நான் எப்போதும் விரும்பினேன். அதனால் அவள் போய்விட்டது நல்லதுதானே. ஆனால் அவள் இப்போது போயிருந்தும் ஏன் எனக்கு சந்தோஷமாக இல்லை? நான் ஏன் இவ்வளவு குழப்பத்துடன் இருக்கிறேன்? பாட்டி திரும்பி வந்தால் அவரிடம் என்ன பதில் சொல்வது என்று பயமா? உன் உள்ளம் உடனடியாக கூக்குரலிட்டது. இல்லை, பாட்டிக்காக அல்ல, எனக்காகத்தான் நான் கவலைப்படுகிறேன். ஆனால் ஏன் என்று என் மனதைக் கேட்டேன். உள்ளம் மெதுவாக முணுமுணுத்தது. ஏனென்றால் நீ அவளை காதலிக்கத் தொடங்கிவிட்டாய். திகைத்துப் போனேன். என் உள்ளம் என்ன சொல்கிறது? நான் அவளை காதலிக்கிறேனா? நான் அவளை வெறுத்தேன் அல்லவா? இல்லை, என் இதயம் பொய் சொல்கிறது என்று அதை மறுக்க முயன்றேன். ஆனால் என்னால் மறுக்க முடியவில்லை. என் வாழ்க்கையில் முதல் முறையாக இந்த வீட்டில் நான் தனிமையை உணர்ந்தேன். இவ்வளவு அப்பாவியான, இவ்வளவு உண்மையான ஒரு துணைதான் எனக்கு என் வாழ்க்கைத் துணையாக வேண்டும். வேறு யாரும் இருக்க முடியாது. இவளைப் போன்ற ஒரு பெண் இந்த உலகில் எங்குமே இல்லை. பாட்டி இவள் மீது நம்பிக்கை வைத்தது நூறு சதவீதம் உண்மைதான். தன் பேரனுக்காக மிகச் சிறந்த ஒரு மனைவியைத்தான் அவர் தேர்ந்தெடுக்கிறார். நான் என் விருப்பப்படி ஒரு நவீன பெண்ணை திருமணம் செய்திருந்தால் என்ன நடக்கும்? அவள் வீட்டுக் கடமைகளை செய்திருப்பாளா? அவளின் இவ்வளவு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்திருக்குமா? நான் கோபப்பட்டு அவளை அவமானப்படுத்திய போதெல்லாம் அமைதியாக இருந்திருப்பாளா? முதல் முறையாக அவள் முன்பு சொன்ன அத்தனை வார்த்தைகளையும் நான் நினைத்துப் பார்த்தேன். பியூட்டி பார்லர் என்றால் என்ன ஜி? இந்த டிவியின் கரண்ட் அடிக்காதா ஜி? எங்கள் கிராமத்தில் முதலில் ஆண்கள் சாப்பிடுவார்கள். பிறகுதான் பெண்கள் அவர்கள் வைத்த மீதி உணவை சாப்பிடுவார்கள் ஜி. உங்கள் கருப்பு சட்டை எரிந்துவிட்டது ஜி. நான் உங்களிடம் பொய் சொல்ல முடியும். ஆனால் கடவுளிடம் பொய் சொல்ல முடியாதே. அவருக்கு எல்லாமே தெரியுமே. உங்களிடம் பொய் சொல்லி நான் தப்பித்தாலும் கடவுளிடமிருந்து என்னை மறைக்க முடியும். எவ்வளவு இவ்வளவு நல்லவள் அவள் ஒரு குறை கூட சொல்லவில்லையே. ஆனால் எங்கே போனாள் அவள்? தயவு செய்து திரும்பி வந்துவிடு. நான் இனிமேல் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன்.
நாம் இருவரும் அன்பாக கணவன் மனைவியாக வாழ்வோம். என் கண்களில் ஈரம் படர்ந்தது. வேகமாக ஓடி காரை எடுத்துக் கொண்டு ரயில் நிலையத்தை நோக்கி பறந்தேன். நான் மிக வேகமாக செல்ல விரும்பினேன். என் மீது எனக்கே கவலை இல்லை. அவள் போய்விடக் கூடாது என்ற கவலைதான் என்னை அரித்தது. நான் ஓடிச் சென்று ரயில் நிலையம் அருகே ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்த ஒருவரிடம் கேட்டேன். மன்னிக்கவும் அண்ணா, ரயில் புறப்பட்டு விட்டதா? அவர் ஆமாம், அது இப்பதான் கிளம்பிப் போச்சு என்றார். என் உயிர் போனது போல் இருந்தது. ரத்தம் உறைந்தது. நான் சோர்வடைந்து அந்த இருக்கையிலேயே விழுந்தேன். இவ்வளவு சின்ன தவறுக்காக என்னை விட்டு அவள் இப்படி போகலாமா? இவ்வளவு பெரிய தண்டனையை அவள் எனக்கு கொடுக்கலாமா? வெகு நேரம் அங்கேயே உட்கார்ந்திருந்தேன். பிறகு வீட்டுக்கு வந்தேன். மீண்டும் சோபாவில் சாய்ந்தேன். தலையை பிடித்து கொண்டேன். அவள் இல்லாமல் நான் எப்படி வாழ்வேன்? அவளுக்கு நான் அடிமையாகிவிட்டேன். நான் தலையை பிடித்தபடி உட்கார்ந்திருந்தபோது யாரோ நடந்து வரும் சத்தம் கேட்டது. நான் கழுத்தை திரும்பி பார்த்தேன். என் மூச்சு நின்றது. எதிரில் காவ்யா நின்று கொண்டிருந்தாள். நீ எங்கே போயிருந்தாய்? எங்கே போயிருந்தாய் சொல். நான் எவ்வளவு கோபமாக இருந்தாலும் இனிமேல் உன்னை அறையை விட்டு வெளியே தள்ள மாட்டேன். நீதான் என் மனைவி. உன்னை என் மனதார மனைவியாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் அவளை பிடித்து உலுக்கினேன். காவ்யா என் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு அவள் சொன்னாள், காலையில் நீங்கள் பேசிய வார்த்தைகளை கேட்டு நான் உடைந்து போய்விட்டேன். என் வாழ்க்கைக்கு இனிமேல் எந்த அர்த்தமும் இல்லை என்று நினைத்தேன். நான் அறையை விட்டு வெளியே வந்து உங்களுக்கு அருகில் இருந்த அறையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தேன். அழுது கொண்டே எப்போது தூங்கி போனேன் என்று எனக்கே தெரியவில்லை. அதனால்தான் நீங்கள் கூப்பிட்ட சத்தம் எனக்கு கேட்கவில்லை. வெகு நேரம் என்னை பார்த்து கொண்டிருந்த அவள் தொடர்ந்தாள். நீங்கள் என் மீது அன்பு வைத்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். அதை நீங்கள் வெளியே காட்டவில்லை, அவ்வளவுதான். அதனால் நான் உங்களை விட்டு எப்படி போக முடியும்? உங்கள் கோபத்தை நான் என் தலையில் சுமப்பேன். ஆனால் உங்கள் கோபத்தால் என் மனம் மிகவும் உடைந்து போனது. நீங்கள் கோபப்படுங்கள், ஆனால் உங்கள் கோபத்தால் நான் என்னையே தாழ்வாக நினைக்க வைத்து விடாதீர்கள். உண்மையில் இந்த உறவுகளை உருவாக்குவது மேலுள்ள இறைவன்தான். அவர் தன் மக்களிடையே எந்த பாகுபாடும் பார்ப்பதில்லை. கிராமத்து பெண், நகரத்து பெண் என்றும் ஏழை பணக்காரன் என்றும் அவர் பிரிப்பதே இல்லை. அன்று பாட்டி ஊரிலிருந்து திரும்பி வந்தார். நானும் காவ்யாவும் சேர்ந்து பாட்டியின் காலில் விழுந்து ஆசி பெற்றோம். எங்களை இருவரும் ஒன்றாக பார்த்தபோது பாட்டியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடித்திருந்தால் லைக் செய்யவும் பகிரவும் மறக்காதீர்கள். நன்றி.